வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் ஜஸ்ட் chill out சேனலுக்கு வரவேற்கிறேன். சூதாட்டத்தில் அனைத்தையும் இழந்து சபையோர் மத்தியில் திரௌபதியின் துகில் உரியப்பட்டு அவமரியாதை செய்யப்பட்டு வனவாசம் செய்து மீண்டும் உரிமையை கேட்கும் பொழுது மறுக்கப்பட்டு போர் ஒன்றே முடிவு என்று வரும்போது சகுனி கேட்கிறார் கண்ணனிடம், நீங்கள் தர்மத்தின் பக்கம் இருப்பவராயிற்றே, ஆதலால் சூழ்ச்சி புரிய மாட்டீர்களே என்று. பரந்தாமன் பதிலளிக்கிறார், இது சூழ்ச்சி குறித்த தவறான விளக்கம் சகுனி அவர்களே. அன்று இறைவன் ஸ்ரீ ராமச்சந்திரர் மறைந்திருந்து வானர அரசன் வாலியை அஸ்திரம் கொண்டு சாய்த்தார். சூழ்ச்சியின் நோக்கம் தர்மம் ஆனால் அந்த சூழ்ச்சியும் தர்மமே ஆகும். எது தர்மம் என்பதில் நமக்கு மட்டுமல்ல கர்ணனுக்கும் குழப்பம் இருந்தது. பூலோகத்தில் மரணத்துக்கு பின் மேலுலகம் சென்ற கர்ணன் சூரியலோகத்தில் உள்ள தன் தந்தை சூரியனின் இருப்பிடத்தை அடைந்தார். தந்தையே, நான் என் நண்பன் துரியோதனனுக்காக செஞ்சோற்று கடன் தீர்த்த தர்மத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதால் தான் அவன் பக்கம் போர் புரிந்தேன். வஞ்சகன் கிருஷ்ணர் என்னை வஞ்சித்து வீழ்த்திவிட்டார். இதன் காரணம் எனக்கு புரியவில்லை என்று புலம்பினார். அதற்கு சூரிய பகவான், கர்ணா, கிருஷ்ணரை வஞ்சகன் என்று சொல்லாதே. நீ ஒரு தவறு செய்துவிட்டாய். செஞ்சோற்று கடன் தீர்ப்பது சிறந்த தர்மமே. ஆனால் கிருஷ்ணர் உயர்ந்த தர்மமாக விளங்குபவர். உயர்ந்த தர்மம் செஞ்சோற்று கடன் தீர்த்தல் என்ற சாமானிய தர்மம். இதில் எதை காப்பாற்ற வேண்டும் என்று வருகையில் உயர்ந்த தர்மத்தையே கிருஷ்ணர் காப்பாற்ற எண்ணுகிறார். நீ சாமானிய தர்மத்தை காப்பாற்ற எண்ணி உயர்ந்த தர்மத்தை கைவிட்டாய். அதனால்தான் அழிந்தாய். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பது தர்மம். அதற்காக இரண்யனின் பேச்சை கேட்டு பிரகலாதன் நடக்கவில்லை. நாராயணன் என்ற உயர்ந்த தர்மத்தை பிரகலாதன் பிடித்து கொண்டான். பிரகலாதனை இறைவன் காப்பாற்றினார். தாயிற் சிறந்த கோவில் இல்லை. தாய் சொல்லை கேட்பது தர்மம். ஆனால் பரதன் கைகேயியின் ஆசைக்கு உடன்படவில்லை. ராமர் என்னும் உயர்ந்த தர்மத்தை பற்றினான். விபீஷணனும் தன் அண்ணனுக்காக நன்றி செய்யும் சாமானிய தர்மத்தை விட்டு உயர்ந்த தர்மமான ராமனை வந்து பற்றினான். கர்ணா, சாமானிய தர்மங்களை நிச்சயம் பின்பற்ற வேண்டும். ஆனால் உயர்ந்த தர்மத்தோடு அதற்கு முரண்பாடு ஏற்படும் நிலையில் உயர்ந்த தர்மமான கிருஷ்ணரையே பிடித்து கொள்ள வேண்டும். உயர்ந்த தர்மமாக கடவுளே இருக்கிறார். பாரதம் எடுத்துரைக்கும் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களுள் இதுதான் முதன்மையாக உள்ளது. எப்பொழுதுமே கடவுளை தேர்ந்தெடுத்து நம்பிக்கை கொள்ளுங்கள் அவரின் மேல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.